சற்று முன் விருதுநகர் தொகுதியில் மறு வாக்குப்பதிவு தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. அதாவது தேமுதிக தலைவர் premalatha விஜயகாந்த் திமுக மீது வீசியிருக்கும் குற்றச்சாட்டுகள் பல்வேறு அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகிறது. விருதுநகரில் Vijaya prabhakaran தோல்வி குறித்து premalatha விஜயகாந்த் பல்வேறு காரணங்களை அடுக்கியிருக்கிறார். நேற்று முன்தினம் கூட செய்தியாளர்களிடம் தேமுதிக தலைவர் premalatha பேசும்போது திமுக அரசு மீதும் சில குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். அந்த வகையில் Vijaya prabhakaran கடைசி வரை களத்தில் ஒரு வெற்றி வேட்பாளராக நின்று இறுதி வரை சென்று தோல்வியை தழுவி உள்ளார். Vijaya prabhakaran தோல்வி அடையவில்லை, தோற்கடிக்கப்பட்டுள்ளார். 0.4% தான் தோல்வியுற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. திட்டமிட்டு சூழ்ச்சியால் தோல்வியடைய செய்துள்ளனர். அதற்கு எங்களிடம் ஆதாரங்கள் உள்ளது. மேலும் 3 மணி முதல் 5 மணி வரை எதற்காக உணவு இடைவெளி என வாக்கு எண்ணிக்கை நிறுத்தப்பட்டுள்ளது? அந்த இடத்தில் இருந்த கலெக்டர் எனக்கு அழுத்தமாக இருக்கிறது, எனது போனை அணைத்து வைப்பதாக சொல்கிறார் என்றால் அவருக்கு அந்த அழுத்தம் கொடுத்தது யார்? விருதுநகரில் மட்டும் நடு இரவு வரை தபால் ஓட்டு எண்ணப்பட்டுள்ளது ஏன்? தேர்தல் அறிவிப்பதற்கு முன்பாகவே 40 தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெற்றது என எப்படி ஒரு முதல்வர் சொல்லுவார்? அது மட்டுமில்லாமல் மதுரையில் உள்ள ஒரு அமைச்சர் விருதுநகருக்கு இரவு 1 மணிக்கு சென்று ஏன் அங்கே வெற்றி சான்றிதழை பெற வேண்டும்? ஒரு சிறிய பையன் முதல் முறையாக தேர்தலில் நிற்கும் போது அங்கு சூழ்ச்சி செய்ய வேண்டிய அவசியம் என்ன என்றெல்லாம் கேள்விகளை அடுக்கினார் premalatha. இதற்கு பிறகுதான் விருதுநகரில் மறு வாக்கு எண்ணிக்கை கோரி தேர்தல் ஆணையத்திற்கு மெயில் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையம் எடுக்கும் முடிவை பொறுத்து அடுத்த கட்ட நடவடிக்கையில் இறங்குவோம் என்று தேமுதிக அறிவித்திருக்கிறது. அதே போல தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகுவிடம் தேமுதிக வழக்கறிஞர் ஜனார்தனன் மற்றொரு புகார் மனுவை தந்திருக்கிறார். ஆனால் மற்றொரு தரப்பினரோ தேமுதிகவை காட்டமாக கேள்வி எழுப்பி வருகிறார்கள். வாக்கு எண்ணிக்கை முடிந்து 2 நாள் ஆகிவிட்டது, இதுவரை என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? விஜயகாந்த் மீது எல்லோருக்கும் நல்ல மதிப்பு உண்டு, அதை அப்படியே மகனுக்கும் எதிர்பார்ப்பது சரியில்லை. இது மக்கள் தந்த முடிவு, இதை ஒரு தலைமை பொறுப்பில் இருந்து கொண்டு விமர்சிப்பது நாகரிகம் கிடையாது. அதேபோல் இது தேர்தல் அரசியல். லோக்சபா தேர்தலில் நேரடியாகவே களத்தில் இறங்கி போட்டியிட முடிவு செய்துவிட்டு சின்ன பையன் என்று சொல்லி கரிசனமும் கருணையும் எதிர்பார்க்க கூடாது. யாராக இருந்தாலும் மக்களின் தீர்ப்பை ஏற்க வேண்டும் என்கிறார்கள். இந்த சூழ்நிலையில்தான் premalatha கொடுத்த புகாரின் அடிப்படையில் விருதுநகரில் மறு வாக்குப்பதிவு நடக்குமா அல்லது திமுகவே வெற்றி பெற்றதாக அறிவிப்பு வெளியாகுமா என்பது குறித்த அதிகாரப்பூர்வ தகவலை நீதிமன்றமே அறிவிக்கும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்து வருகிறது.